ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to biology king Tamil YouTube channel. நீங்கள் ugtrb zoology or pgtrb zoology எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா சிலபஸ் படிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்ஸை கண்டிப்பாக படிக்கணும். ஸ்கூல் புக்ஸை படித்து முடிச்சது அதுக்கப்புறம் நீங்கள் சிலபஸை படிச்சிங்கன்னா நீங்கள் ஈஸியாக தேர்வில் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் ஸ்கூல் புக்ஸை எங்கேயும் தேடி படிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம biology king Tamil YouTube சேனலில் 11th மற்றும் 12th standard zoology ஒவ்வொரு பாடத்திலிருந்தும் line by line important questions எடுத்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். இந்த கொஷின்ஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு லெசனையும் ஒரு லைன் விடாமல் வாசித்து அதிலிருந்து கொஷின்ஸ் எடுக்கிறோம். இந்த வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா 6 to 7 minutes video தான். உங்களுக்கு படிக்க ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு லெசனையும் நீங்கள் தனியாக புக் எடுத்து நீங்கள் படிச்சிங்கன்னா ஒவ்வொரு லெசனையும் படிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துலேருந்து ஒரு மாதம் வரைக்கும் ஆகும். ஆனால் நம்ம வீடியோஸை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் 6 to 7 மினிட்ஸ்லேயே ஒரு லெசனை முடிச்சிடுவீங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு லெசனை முடிச்சிங்கனாலே 13 லெசனை வந்து பார்த்திங்கன்னா 13 டேஸ்லேயே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிடுவீங்க. அதே மாதிரி 12th ஸ்டாண்டர்டையும் நீங்கள் 13 டேஸ்லேயே கம்ப்ளீட் பண்ணிவிடுவீங்க. நீங்கள் டோட்டலாக உங்களுக்கு 20 டேஸ் இருந்தாலே போதும், நீங்கள் 11th மற்றும் 12th ஸ்டாண்டர்டை கம்ப்ளீட்டாக முடிக்கிறதுக்கு. நம்ம அப்லோட் பண்ண எல்லா வீடியோவோட லிங்க்கும் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் வர வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு நான் நம்புகிறேன். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.